Welcome to S Maths channel. Subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க காய்ஸ்.
அன்றாட வாழ்வில் விலங்குகள் என்ற பாடத்திலிருந்து முக்கியமான வினாவிடைகளை இக்காணொலியில் காணலாம். வினாயின் 1, உலகில் இயற்கையின் மிகப்பெரிய கொடையாக டேஸை கருதலாம். விடை விலங்குகள். பிறந்த குழந்தைகள் அல்லது குட்டிகளின் முக்கிய ஆதார ஊட்டச்சத்து உணவு பால். பாலில் உள்ள முக்கிய ஊட்டச்சத்துக்கள் புரதம் மற்றும் கால்சியம். பெண் பறவையினங்கள் முட்டையிடுவது இளம் உயிர்கள் உருவாவதற்கு. அடுத்த வினா, புரதச்சத்து மிக்க உணவு டேஸ் வளர்ச்சிக்கு உதவுகிறது. உடல் வளர்ச்சி மற்றும் மூளை வளர்ச்சி என்பது இதற்கான விடை. உடல் வளர்ச்சி மற்றும் மூளை வளர்ச்சிக்கு புரதச்சத்து மிக்க உணவானது உதவுகிறது. அடுத்தது, தேனீக்கள் மலர்களிலிருந்து டேஸ் என்ற இனிப்புச்சாறை சேகரித்து அதை தேனாக மாற்றி தேன்கூட்டில் சேகரிக்கிறது. இந்த இனிப்புச்சாறுக்கு பேரு நெக்டார். அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் எவை வேலைக்கார தேனீக்களின் வேலை இல்லை? தேனை சேகரித்தல், இளந்தேனீக்களை வளர்த்தல், தேன்கூட்டினை சேதமடையாமல் பாதுகாத்தல், இனப்பெருக்கம் செய்தல். இதில் வேலைக்கார தேனீக்களுடைய வேலைகள் எவை அப்படின்னா முதல் மூன்றுமே அதனுடைய வேலைகள். தேனை சேகரித்தல், இளந்தேனீக்களை வளர்த்தல், தேன்கூட்டினை சேதமடையாமல் பாதுகாத்தல். எவை அவைகளின் வேலை இல்லை அப்படின்னா நான்காவது சாய்ஸ் இனப்பெருக்கம் செய்தல் அவைகளின் வேலை இல்லை. அது ராணி தேனி செய்வது. அடுத்தது, கோழிகளுக்கு உருவாகும் டேஸ் நோய் வைரஸால் ஏற்படுகிறது. ராணிக்கெட் நோய் என்பது இதற்கான விடை. ராணிக்கெட் நோய் தான் பார்த்தீங்கன்னா வைரஸால் ஏற்படக்கூடிய ஒரு நோய். அடுத்தது, டேஸ் உரோமம் ஓவியம் தீட்டும் தூரிகையை உருவாக்க பயன்படுகிறது. குதிரையினுடைய உரோமம், குதிரை என்பது இதற்கான விடை. 10. இவற்றில் எதிலிருந்து கம்பளி இழைகள் எடுக்கப்படுவது இல்லை? முயல், யாக், அல்பாக்கா, குக்கூன். குக்கூன் என்பது சரியான விடை. மீதி மூணுலையுமே பார்த்தீங்கன்னா கம்பளி இழைகள் எடுக்கப்படுகின்றன, குக்கூன்ல எடுக்கப்படுவது இல்லை. அடுத்த வினா, கம்பளியை உருவாக்கும் பின்வரும் நிலைகளை வரிசைப்படுத்துக. அதில் பார்த்தீங்கன்னா கத்தரித்தல், தரம் பிரித்தல், கழுவுதல், சிக்கெடுத்தல், நூற்றல். இதுதான் சரியான வரிசை. இரண்டாவது சாய்ஸு பார்த்து வச்சுக்கோங்க.
கத்தரித்தல், தரம் பிரித்தல், கழுவுதல், சிக்கெடுத்தல், நூற்றல் என்பது சரியான கம்பளியை உருவாக்கும் வரிசை. அடுத்த வினா, பட்டுப்பூச்சிகளை வளர்ப்பதும் பட்டு இலைகளை உருவாக்குவதும் டேஸ் என அழைக்கப்படுகிறது. விடை செரிகல்ச்சர். செரிகல்ச்சர் என்பது பட்டுப்பூச்சிகளை வளர்ப்பதும் பட்டு இலைகளை உருவாக்குவதும் ஆன ஒரு படிப்பு. அடுத்தது, பிரித்தெடுப்பவரின் நோய் என்று அழைக்கப்படுவது ஆந்த்ராக்ஸ். ஆந்த்ராக்ஸ் என்பது பிரித்தெடுப்பவரின் நோய் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்த வினா, கூற்று விலங்குகளின் உரோமங்களிலிருந்து இலைகள் எடுக்கப்படுகின்றன. காரணம் ஆடு, யாக், அல்பாக்கா மற்றும் முயல் கம்பளி இலைகளை தருகின்றன. இதற்கு கூற்று காரணம் ரெண்டுமே சரியா இருக்கு. அப்ப கூற்றும் காரணமும் சரி என்பது இதற்கான விடை. அடுத்த வினா, காய வைத்த கம்பளி இலைகளை ஆலைகளில் இட்டு மெல்லிய கம்பி போன்ற இலைகளை மாற்ற வேண்டும், இலைகளாக மாற்ற வேண்டும். இவைகளை தட்டையான தாளாக மாற்றுவது வலை எனப்படும். அதுக்கு பார்த்தீங்கன்னா வலை என்பது சரியான விடை. அடுத்த வினா, பட்டுப்பூச்சியின் வளர்ச்சி நிலைகளை வரிசைப்படுத்துக. முட்டை, லார்வா, கூட்டுப்புழு, பட்டுப்பூச்சி. மூன்றாவது சாய்ஸில் முட்டை, லார்வா, கூட்டுப்புழு, பட்டுப்பூச்சி என்பது ஒரு பட்டுப்பூச்சியினுடைய வளர்ச்சி நிலைகள். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. முட்டையிலிருந்து லார்வா கிடைக்கிறது, லார்வாலிருந்து கூட்டுப்புழு வருகிறது, கூட்டுப்புழுவிலிருந்து பட்டுப்பூச்சி வருகிறது. இதுதான் அதனுடைய வளர்ச்சி நிலைகள். அடுத்த வினா, இலைகளிலேயே மிகவும் வலிமையான இலை என்பது பட்டு இலை. மிகவும் வலிமையான இலை பட்டு இலை. அடுத்த வினா, பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்ட விலங்குகளின் உரோமம் மற்றும் அங்கு வாழும் விலங்குகளை கையாள்வோருக்கு டேஸ் என்ற நோய் ஏற்படுகிறது. விடை ஆந்த்ராக்ஸ். அடுத்த கேள்வி, அகிம்சை பட்டை உருவாக்கியவர் குசுமா ராஜையா என்பது இதற்கான விடை. அடுத்து, பென்சிலின் சிப்ரோஃப்ளாக்சின் மருந்துகள் எந்த நோயை குணப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது? விடை ஆந்த்ராக்ஸ். ஆந்த்ராக்ஸ் நோயை குணப்படுத்த பயன்படுவதுதான் பென்சிலின் சிப்ரோபிளாக்சின். ஆந்த்ராக்ஸ் என்பது இதற்கான விடை. கீழ்கண்டவற்றுள் கம்பளி வகையில் இல்லாதது எது? மல்பெரி என்பது பட்டு வகை, அதுதான் கம்பளி வகையில் இல்லாதது. மீதி மூணுமே பார்த்தீங்கன்னா கம்பளி வகையை சார்ந்தவை. ஆல்பக்கா ஃபைபர், மோகிர் காஷ்மீரே, ஆட்டுக்குட்டி கம்பளி, இந்த மூன்றுமே கம்பளி வகையில் வரும். மல்பெரி என்பது பட்டு வகை, இது கம்பளி வகையில் வராது. அடுத்த வினா, இந்திய அரசு விலங்குகளை பாதுகாக்க டேசாம் ஆண்டு 4 புதிய சட்டங்களை இயற்றியது. 1960ஆம் ஆண்டு சட்டங்களை இயற்றியது.
1960 இந்திய அரசு விலங்குகளை பாதுகாக்க 4 புதிய சட்டங்களை இயற்றியது. அடுத்த வினா, விலங்குகளின் இனப்பெருக்கத்தை ஆய்வு செய்தல், அவற்றின் பராமரிப்பு பற்றி படிக்கும் பிரிவிற்கு டேஸ் என்று பெயர். விலங்கு வளர்ப்பு என்று அந்த பிரிவுக்கு பெயர். விலங்கு வளர்ப்பு. அடுத்த வினா, பொறுத்துக. கூட்டுப்புழு, அமைதிப்பட்டு, பிராய்லர், இனிப்பான திரவம் கொடுத்துருக்காங்க. கோழிப்பண்ணை, தேன், ஆந்திர பிரதேசம், பட்டுப்பூச்சி. இதனுடன் முதல் கொடுத்த 4 வந்து பொருத்தணும். இதில் கூட்டுப்புழுவுடன் சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சி. பட்டுப்பூச்சி கூட்டுப்புழுன்னு சம்மந்தப்பட்டிருக்கிறது. அமைதிப்பட்டு என்பது ஆந்திர பிரதேசத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு பட்டு. அடுத்து பிராய்லர் என்பது கோழிப்பண்ணையுடன் சம்மந்தப்பட்டது. இனிப்பான திரவம் என்பது தேன். இதை நாம் மேட்ச் பண்ணோம்னா 1க்கு டி, 2க்கு சி, 3க்கு ஏ, 4க்கு பி. இரண்டாவது சாய்ஸ் இதற்கான சரியான விடை. அடுத்த வினா, கூற்று பென்சிலின் மற்றும் சிப்ரோப்ளோக்சாசின். காரணம், இந்த மருந்துகள் பசு அம்மையை குணமாக்கும். பென்சிலின் மற்றும் சிப்ரோப்ளோக்சாக்சின் அப்படிங்கிறது மருந்துகள் பசு அம்மையை குணமாக்கக்கூடிய மருந்துகள் தான். அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்ட விலங்குகளின் உரோமம் மற்றும் அங்கு வாழும் விலங்குகளை கையாள்வோருக்கு டேஸ் என்ற நோய் ஏற்படுகிறது. விடை ஆந்த்ராக்ஸ். அடுத்த கேள்வி, அகிம்சை பட்டை உருவாக்கியவர்? குசுமா ராஜையா என்பது இதற்கான விடை. அடுத்து, பென்சிலின் சிப்ரோஃப்ளாக்சின் மருந்துகள் எந்த நோயை குணப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது? விடை ஆந்த்ராக்ஸ். ஆந்த்ராக்ஸ் நோயை குணப்படுத்த பயன்படுவதுதான் பென்சிலின் சிப்ரோப்ளாக்சின். ஆந்த்ராக்ஸ் என்பது இதற்கான விடை. கீழ்கண்டவற்றுள் கம்பளி வகையில் இல்லாதது எது? மல்பெரி என்பது பட்டு வகை, அதுதான் கம்பளி வகையில் இல்லாதது. மீதி மூணுமே பார்த்தீங்கன்னா கம்பளி வகையை சார்ந்தவை. ஆல்பக்கா ஃபைபர், மோகிர் காஷ்மீரே, ஆட்டுக்குட்டி கம்பளி, இந்த மூன்றுமே கம்பளி வகையில் வரும். மல்பெரி என்பது பட்டு வகை, இது கம்பளி வகையில் வராது. அடுத்த வினா, இந்திய அரசு விலங்குகளை பாதுகாக்க டேசாம் ஆண்டு 4 புதிய சட்டங்களை இயற்றியது. 1960ஆம் ஆண்டு சட்டங்களை இயற்றியது. 1960 இந்திய அரசு விலங்குகளை பாதுகாக்க 4 புதிய சட்டங்களை இயற்றியது. அடுத்த வினா, விலங்குகளின் இனப்பெருக்கத்தை ஆய்வு செய்தல், அவற்றின் பராமரிப்பு பற்றி படிக்கும் பிரிவிற்கு டேஸ் என்று பெயர். விலங்கு வளர்ப்பு என்று அந்த பிரிவுக்கு பெயர். விலங்கு வளர்ப்பு.
அடுத்த வினா, பொறுத்துக. கூட்டுப்புழு, அமைதிப்பட்டு, பிராய்லர், இனிப்பான திரவம் கொடுத்துருக்காங்க. கோழிப்பண்ணை, தேன், ஆந்திர பிரதேசம், பட்டுப்பூச்சி. இதனுடன் முதல் கொடுத்த நான்கை வந்து பொருத்தணும். இதில் கூட்டுப்புழுவுடன் சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சி. பட்டுப்பூச்சி கூட்டுப்புழுன்னு சம்மந்தப்பட்டிருக்கிறது. அமைதிப்பட்டு என்பது ஆந்திர பிரதேசத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு பட்டு. அடுத்து பிராய்லர் என்பது கோழிப்பண்ணையுடன் சம்மந்தப்பட்டது. இனிப்பான திரவம் என்பது தேன். இதை நாம் மேட்ச் பண்ணோம்னா 1க்கு டி, 2க்கு சி, 3க்கு ஏ, 4க்கு பி. இரண்டாவது சாய்ஸ் இதற்கான சரியான விடை. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று பெனிசிலின் மற்றும் சிப்ரோப்ளோக்சாசின் ஆகியவை வந்து பார்த்தீங்கன்னா மருந்துகள். காரணம், இந்த மருந்துகள் பசு அம்மையை குணமாக்கும். இதில் வந்து கூற்று சரி, காரணம் தவறு. முதல் சாய்ஸ் கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்து ஒப்புமைப்படுத்துக. நீர், குழாய், மின்சாரத்துக்கு என்ன வரும்னு கேட்குறாங்க. நீர் வந்து குழாயில் போகிற மாதிரி, மின்சாரம் பார்த்தீங்கன்னா கம்பியில் போகுது. பாக்டீரியா சால்மோனெல்லோசிஸ் இது வந்து ஒரு பாக்டீரியாவை குறிக்கிறது. அப்போ வைரஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எது வந்து வைரஸை குறிக்கிறது? வைரஸால் ஏற்படக்கூடிய ஒரு நோய் இது. பாக்டீரியாவில் ஏற்படக்கூடிய நோய் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ராணிக்கெட் நோய் என்பது வைரஸை குறிக்கிறது. அப்போ இதில் முதல் சாய்ஸ் கம்பி மற்றும் ராணிக்கெட் நோய் என்பது இதற்கான விடை. அடுத்த வினா, பட்டுப்புழு நாட்களில் பட்டு இலைகளை உற்பத்தி செய்யும். பட்டுப்புழு டேஸ் நாட்களில் பட்டு இலைகளை உற்பத்தி செய்யும். விடை வந்து 5 நாட்கள். 5 நாட்களில் பார்த்தீங்கன்னா பட்டுப்புழுவானது பட்டு இலைகளை உற்பத்தி செய்யும். அடுத்த வினா, பால் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? விடை சீனா. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் எவற்றிலிருந்து உரோமம் பெறப்படுவது இல்லை? லாமா, வெள்ளாடு, செம்மறியாடு, வரையாடு. இதில் பார்த்தீங்கன்னா வரையாடு என்பது உரோமம் பெறப்படாத விலங்கு. இந்த லாமா, வெள்ளாடு, செம்மறியாடு மூணிலிருந்தும் ரோமம் பெறப்படுகிறது. கீழ்கண்டவற்றுள் எவை இழு விலங்கு அல்ல? குதிரை, காளை மாடு, யானை, ஜெர்சி. இதில் பார்த்தீங்கன்னா ஜெர்சி மட்டும் பால் தரக்கூடிய விலங்கு, மீதி மூணுமே இழு விலங்குகள். அப்போ இதில் இழு விலங்கு அல்ல அப்படிங்கிறது ஜெர்சியை குறிக்கிறது. இழு விலங்குகள் எவை அப்படின்னா குதிரை, காளை மாடு, யானை. அடுத்த வினா, விலங்குகளிடமிருந்து பெறப்படும் ஆபரண பொருள் தங்கம், வைரம், முத்து, வெள்ளி. இதில் தங்கம், வைரம், வெள்ளி எல்லாம் பார்த்தீங்கன்னா நிலத்துக்கு அடியிலிருந்து கிடைக்கக்கூடியவை. இதில் விலங்குகளிடமிருந்து பெறப்படும் ஆபரண பொருள் முத்து.
முத்து என்பது இதற்கான விடை. அடுத்த வினா, விலங்குகளை பாதுகாக்கும் அமைப்பு எது? Blue cross. Blue cross என்பது விலங்குகளை பாதுகாக்கும் அமைப்பாகும். அடுத்து இலைகளின் ராணி என அழைக்கப்படுவது பட்டு. பட்டு இலை தான் பார்த்தீங்கன்னா இலைகளின் ராணி என அழைக்கப்படுகிறது. அடுத்து முட்டை உற்பத்தியில் தமிழ்நாட்டில் முதலில் உள்ள இடத்தில் உள்ள மாவட்டம் நாமக்கல். நாமக்கல் பார்த்தீங்கன்னா முட்டை உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள மாவட்டம் அப்படின்னு சொல்லலாம் நாமக்கல். கோழிப்பண்ணைகள் அதிகமாக உள்ள மாவட்டம் நாமக்கல் மாவட்டம். அடுத்த வினா, கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று, யானை, ஆடு, கோழி, மீன் போன்றவற்றில் தவறான ஒன்று யானை. காரணம், யானையை தவிர ஆடு, கோழி, மீன் போன்றவை உணவு தரும் விலங்குகள். அப்ப கூற்றும் சரி காரணமும் சரி என்பது இதற்கான விடை. அடுத்த வினா, மிருதுவான மற்றும் விலை உயர்ந்த சால்வை எந்த விலங்கிலிருந்து பெறப்படுகிறது? விலை உயர்ந்த சால்வை அப்படிங்கிறது பாஸ்மினா சால்வைன்னு சொல்லுவாங்க. இப்போ பாஸ்மினாங்கிற விலங்கிலிருந்து பெறப்படக்கூடிய சால்வை தான் விலை உயர்ந்த சால்வை, பாஸ்மினா சால்வை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அது பஸ்மினா கொடுத்துருக்காங்க. அடுத்தது, பட்டு உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? பட்டு உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள நாடு சீனா. அடுத்து, தாவரத்தின் இனப்பெருக்கத்திற்கு பெரிதும் உதவும் விலங்கு எது? புலி, ஆடு, தேனீக்கள், மைனா. இதுல சரியான விடை தேனீக்கள். தேனீக்கள் தான் தாவரத்தினுடைய இனப்பெருக்கத்திற்கு பெரிதும் உதவும் விலங்கு வகைகள். அடுத்து, வெள்ளி புரட்சி என்பது எதை குறிக்கும்? வெள்ளி புரட்சி அப்படிங்கிறது முட்டை உற்பத்தியை குறிக்கிறது. அடுத்த வினா, அதிக தேனை கொடுக்கும் தேனீ இனம். அதில் பார்த்தீங்கன்னா ஏபிஸ் மெல்லிபிரா என்பது அதிக தேனை கொடுக்கக்கூடிய தேனீ இனமாகும், ஏபிஸ் மெல்லிபிரா. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் எது பட்டு வகை அல்ல? மல்பெரி பட்டு, எரிப்பட்டு, காஞ்சிப்பட்டு, முகாப்பட்டு. இதுல பட்டு வகைகள் எவை அப்படின்னா மல்பெரி பட்டு, எரிப்பட்டு, முகாப்பட்டு என்பவை பட்டு வகைகள். பட்டு வகையில் எது வராதுன்னா காஞ்சி பட்டுங்கிறது வராது. அதுதான் இதற்கான விடை. காஞ்சிப்பட்டு என்பது பட்டு வகை அல்ல. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் எது பட்டு வகை அல்ல? அது பார்த்தீங்கன்னா காஞ்சி பட்டுன்னு பார்த்துட்டோம். அடுத்தது, தோலினை சேதப்படுத்தாமல் கம்பளிக்காக உரோமம் எடுக்கும் முறை. தோலினை சேதப்படுத்தாமல் கம்பளிக்காக உரோமம் எடுக்கும் முறை வந்து பயோகிளிப். பயோகிளிப் என்பது இதற்கான விடை.
அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் எது இந்திய தேனீ இனம் அல்ல? இதில் பார்த்தீங்கன்னா Apis dorsata, Apis florea, Apis indica இந்த மூணுமே இந்திய தேனீ இனம். எது அல்லனா ஏபிஸ் மெல்லிபெரா என்பது இந்திய தேனீ இனம் அல்ல. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் எந்த கூட்டுப்பொருள் தேனில் இல்லை? தேனில் என்னெல்லாம் இருக்குதுன்னா சர்க்கரை, தாதுப்பு, நீர் ஆகியவை இருக்கின்றன. கொழுப்பு இல்லை. அப்போ கொழுப்பு என்பது இதற்கான விடை. தேனில் இல்லாத ஒரு கூட்டுப்பொருள் கொழுப்பு. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் எது பட்டின் பயன் அல்ல? பட்டாடை, தொலைபேசி, வார்னிஷ், பாராசூட். இதில் பட்டாடை, தொலைபேசி, பாராசூட் ஆகியவற்றில் பட்டு பயன்படுகிறது. பட்டு பயன்படாத ஒன்று பார்த்தீங்கன்னா வார்னிஷ். வார்னிஷ் தயாரிப்பில் பட்டு பயன்படுவதில்லை. வார்னிஷ் என்பது இதற்கான விடை. அடுத்து, அச்சுமை தயாரிக்க பயன்படும் பூச்சி எது? அரக்கு பூச்சி என்பது சரியான விடை. அச்சுமை தயாரிக்க பயன்படும் பூச்சி அரக்கு பூச்சி. அடுத்து, கம்பளி இலை எதனால் ஆனது? கம்பளி இலை புரதத்தால் ஆனது. புரதம் என்பது விடை. முதன் முதலில் பட்டாடை உடுத்திய சைலிங்சி எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? சைலிங்சி என்பவர் சீனா நாட்டைச் சேர்ந்தவர். தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? மாநில விலங்கு வரையாடு. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு வரையாடு. அடுத்த வினா, கூற்று 1 முட்டைக்காக வளர்க்கப்படும் கோழி முட்டையிடும் கோழி. கூற்று 2 கறிக்காக வளர்க்கப்படும் கோழி பிராய்லர் எனப்படும். இரண்டுமே சரி என்பது மூன்றாவது சாய்ஸ் சரியான விடை. இரண்டும் சரி. அடுத்த வினா, பட்டுப்புழுவின் லார்வாக்கள் எத்தனை நாட்கள் மல்பெரி இலையை உண்டு வாழும்? 35 நாட்கள் என்பது சரியான விடை. 35 நாட்கள். அடுத்த வினா, பட்டு இலைகள் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சையின் போது டேஸாக பயன்படுகிறது. அறுவை சிகிச்சையின் போது தையல் நூலாக பயன்படுபவை பட்டு இலைகள். இப்போ தையல் நூல் என்பது இதற்கான விடை. அடுத்த வினா, கூட்டுப்புழுக்களை கொல்லாமல் மனிதநேய அடிப்படையில் பாரம்பரிய முறைப்படி அல்லாது உருவாக்கப்படும் பட்டு யாது? அகிம்சைப்பட்டு, அமைதிப்பட்டு, ஆரணிப்பட்டு. நான்காவது சாய்ஸ் 1 மற்றும் 2 கொடுத்துருக்காங்க. இதில் அமைதிப்பட்டு அகிம்சைப்பட்டு இரண்டுமே ஒன்று தான். அப்போ வந்து இதற்கான விடை வந்து பார்த்தீங்கன்னா அகிம்சைப்பட்டு மற்றும் அமைதிப்பட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா சாய்ஸ் 4ல் 1 மற்றும் 2ன்னு கொடுத்துருக்காங்க. அதுதான் இதற்கான விடை, 1 மற்றும் 2. இது மாதிரி சாய்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 4 சாய்ஸையும் படித்து பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணும்போது சரியான விடையை நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். அடுத்து அமைதிப்பட்டு டேசாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அமைதிப்பட்டுங்கிறது 1992ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. நான்காவது சாய்ஸ் 1992. அடுத்து விலங்குகளின் தோலிலிருந்து பெறப்படும் தடித்த உரோமங்கள் டேஸால் ஆனது.
அது வந்து பார்த்தீங்கன்னா புரதத்தால் ஆனது. புரதம் தான் இதற்கான விடை. தடித்த தோல் என்பது புரதம். அடுத்து தமிழ்நாட்டில் மாநில விலங்கு ஏற்கனவே நம்ம பார்த்தோம். வரையாடு என்பது இதற்கான விடை. தமிழ்நாட்டினுடைய மாநில விலங்கு வரையாடு. Thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.